விஜய்க்கு வில்லனாகும் சூர்யா பட நடிகர் வெளியான புது அப்டேட். thalapathy sixty nine திரைப்படத்தினுடைய அப்டேட் இன்று மாலையிலிருந்து தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு வெளிவரும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில தான் தற்பொழுது சற்று முன்பாக thalapathy sixty nine திரைப்படத்துல boby deol நடிகர் நடிக்கவிருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இவர் thalapathy sixty nine திரைப்படத்துல விஜய்க்கு வில்லனாக நடிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கு. விஜயை பொறுத்தவரை சமீபத்துல தான் கோட் திரைப்படத்துல நடிச்சு முடிச்சிருந்தாரு. வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் நடிப்புல வெளியாகி இருந்த இந்த படம் மிகப்பெரிய வசூல் சாதனையை படைத்திருந்தது. ஆரம்பத்துல இந்த படம் கொஞ்சம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் போக போக இந்த படம் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாகவே மாற ஆரம்பிச்சிருச்சு. அந்த அடிப்படையில தான் தமிழ்நாடு, கேரளா மட்டுமின்றி ஒட்டுமொத்த உலகத்திலையும் குறிப்பாக கனடா, துபாய் போன்ற வெளிநாடுகளிலேயும் இந்த படம் வசூல் சாதனையை படைச்சது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக மலேசியாவில இதற்கு முன்பு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய ஜெயிலர் திரைப்படத்தினுடைய வசூலையும் முறியடித்து இந்த திரைப்படம் சாதனை படைத்திருந்தது. இந்த நிலையில தான் தளபதி இன்னும் ஒரே ஒரு படம் தான் நடிக்க போறாரு. அதற்கு பிறகு முழுமையாக திரைத்துறையிலிருந்து விலகி, சினிமாவிலிருந்து விலகி முழுக்க முழுக்க முழு நேர அரசியல்வாதியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்க போறாரு. அந்த வகையில விஜயினுடைய கடைசி திரைப்படமான thalapathy sixty nine திரைப்படத்தை பத்தின அப்டேட் பத்தின விஷயங்கள் தான் ரசிகர்கள் தினமும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயமாக இருந்தது. அந்த படம் எப்படி இருக்க போது, தளபதியை திரையில கடைசியாக நம்ம பார்க்க போற படம் அப்படிங்கிறதுனால அந்த படத்தினுடைய இயக்குனர் யாரு, இசையமைப்பாளர் யாரு, தளபதியை கடைசியா தயாரிக்க போறது யாரு அப்படின்னு பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இருந்தது. இந்த நிலையில தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக thalapathy sixty nine திரைப்படத்தை அதிகாரப்பூர்வமாக இயக்குவதாக h.vinoth அறிவிக்கப்பட்டிருந்தாரு. இந்த படத்தை கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிறாங்க. அதே போல இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த படத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு cast revealing இன்னையிலிருந்து தொடங்க போகுது அப்படின்னு இன்று மதியம் அதிகாரப்பூர்வமாக தயாரிப்பு நிறுவனம் அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில இன்னைக்கு ஷார்ப்பா அஞ்சு மணிக்கு boby deol இந்த படத்துல நடிக்க இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த படத்துல அவரு விஜய்க்கு வில்லனாக இருக்க போறாரா அல்லது தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரங்களில் மட்டும்தான் அவர் நடித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக சூர்யாவினுடைய கங்குவா திரைப்படத்திலும் அவர் வில்லனாக நடித்திருக்கிறார். அந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல விஜய்க்கு வில்லனா நடிக்க போறாரா இல்ல சற்றே வித்தியாசமான குணச்சித்திர வேடங்கள்ல நடிக்க போறாரா, என்ன மாதிரியான ரோலாக இருக்க போகுது அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில மிக பெரும் எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. இந்த படத்தினுடைய அந்த போஸ்டர் ஸ்டைல பார்க்கும்போது ஒரு மாதிரி ரெட் அண்ட் பிளாக் கலர்ல இருக்கு. சோ இந்த படம் எதை சொல்லுவதாக இருக்கும்? h.vinoth ஸ்டைல்ல இருக்குமா அல்லது தளபதியை பொறுத்த வரைக்கும் அவர் அடுத்து அரசியல் பயணத்தை நோக்கி நகர இருக்கிறார், அதற்கான மெசேஜ் இந்த படத்துல இருக்குமா அப்படின்னு பல்வேறு நிறைய நிறைய கேள்விகள் ரசிகர்களுக்கு இருக்கு. தொடர்ந்து அதை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில, அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில ஹெச் வினோத்தினுடைய படைப்பு இருக்குமா அப்படிங்கறத அடுத்தடுத்த நாட்கள்ல நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.